கோவையில் ராமசாமி நகர் பகுதியில் ஃபாரின் விநாயகர் என அழைக்கப்படும் வரசித்தி விநாயகர் கோவில் வளாகத்தில் ஸ்ரீ கோமாதா, ஸ்ரீ காமதேனு, சிவலிங்கம், நந்தி, மகாமேரு பிரதிஷ்டை செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கோவை சிங்காநல்லூர் காமராஜர் ரோடு எல் ராமசாமி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வரசித்தி ஃபாரின் விநாயகர், ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர், ஸ்ரீ அகஸ்திய மகரிஷி திருக்கோவில் வளாகத்தில் புதியதாக ஸ்ரீ கோமாதா, ஸ்ரீ காமதேனு, சிவலிங்கம், நந்தி, மகாமேரு பிரதிஷ்டை செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா கொரோனா கால விதிமுறைகளை பின்பற்றி விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக இரவு எட்டு மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை கலச பூஜைகள் மற்றும் வேள்வி ஸ்ரீ கோமாதா, ஸ்ரீ காமதேனு, சிவலிங்கம், நந்தி மற்றும் மகாமேரு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தொடர்ந்து கலச பூஜைகள் மற்றும் வேள்வி நடைபெற்று மகா பூர்ணாகுதி தீபாராதனை, கலச புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ கோமாதா, ஸ்ரீ காமதேனு, சிவலிங்கம், நந்தி சிறப்பு பூஜைகள் செய்து புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மகா கும்பாபிஷேகத்தினை தொடர்ந்து பக்தர்கள் தீர்க்க பிரசாதமும் அன்னதான பிரசாதமும் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. தீர்த்த பிரசாதமும் அன்னதான பிரசாதமும் வழங்கப்பட்டதைத் தொடர்ந்து ஸ்ரீமதி கே ஞான சுவாமிகள் நாத சிவாச்சாரியார் தலைமையில் நடைபெற்ற இதில் அர்ச்சகர்கள் ராமானுஜம், மஞ்சுநாத் ஆகியோர் உடனிருந்தனர். இக்கோவிலில் அமைந்துள்ள எட்டு வடிவ ராசி செடிகள் ஆன்மீக தோட்டத்தில் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பதினாறு முறை நடைவலம் வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தியும் நல்ல ஆரோக்கியமும் இறை சக்தியும் பெறுவதாக கோவில் நிர்வாகிகள் தெரிவித்தனர். விழாவில் கோவில் தலைவர் திருமதி ராதாமணி, செயலர் இறை சேவகர் ஹரி வரதராஜன், ஆலோசகர் முன்னாள் காவல்துறை அதிகாரி பொன் சந்திரசேகர், துணை ஆட்சியர் சுரேஷ் மற்றும் கோவில் கமிட்டி உறுப்பினர்கள் விஜயகோபால், ராமமூர்த்தி, அரங்கராஜ், சுந்தரகுமார், கந்தகுமார், ராமமூர்த்தி, சதீஷ்குமார், இறை சேவகி ஆண்டாள், ஜெகதீஸ்வரர் மற்றும் Narayanasamy, L Ramasamy, K G garden, Jain Sanvi apartment, Venkateswara apartment, Jothi Nagar, Sivanagar மற்றும் இந்திரா கார்டன் பகுதி வாழ் மக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பிரம்மவர்ச்சசாயாபிஷிஞ்சாமி.
தேவஸ்ய த்வா சவிது பிரசவே
அஸ்வினோர்பாஹுப்யாம் பூஷ்ணோஹஸ்தாभ्याம்
ஓம் அஸ்வினோர்பைஷஜ்யேன தேஜசே
தேஜசே பாஹுப்யாம் பூஷ்ணோ
பூஷ்ணோஹஸ்தாभ्யாம். மகாதேவாதர்மாத்ம தேவதாभ्यो நம. நானாவித பரிமளமந்திர
தேவதாஸ்தத்ர மோதந்தே தன்மே மனः கல்ப
தத்ர மோதந்தே தன்மே மனः சிவசங்கல்பம். ஒரு பெரிய துணி மாதிரி இருந்தா கொடுங்க. பரோக்ஷ பிரியா இவ ஹி தேவாः மந்த்ரயத.
பரோக்ஷப்ரியா இவ ஹி தேவாः.
ஓம் வாசினே நம, ஓம் கவச்சனே நம, கठोराय நம, திரிபுராந்தகாய நம, பஸ்மோद्धூளித விக்கிரகாய நம, ஓம் சாமப்ரியாய நம, ஓம் ஸ்வரமஜாய நம, ஓம் சர்வம்.